ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 29. ஸ்ரீபலிர் உவாச்ச ஸ்வாகதம் தே நமஸ்துப்யம் பிரம்மன் கிம் கரவாமதே பிரம்மர்ஷீணாம் தபக சாக்ஷான் மன்யே த்வார்ய வபுர்தரம். Word by word meaning. Sri Bali உவாச்ச, பலி மகாராஜா கூறினார். சு ஆகதம் பூரண வரவேற்பு, ஸ்வாகதம் பூரண வரவேற்பு, தே உமக்கு, நமக துப்யம் உமக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பிரம்மன் பிராமணரே, கிம் எதை, கரவாம எங்களால் செய்ய முடியும், தே உமக்கு, பிரம்ம ரிஷினாம் சிறந்த பிராமண ரிஷிகளின், தபக தவத்தின், சாக்ஷாத் நேரடியான, மன்யே நான் நினைக்கிறேன், துவா நீர், ஆர்ய பெருமானே, வப்புக தரம் சுரூபமாக. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜா பிறகு வாமன தேவரை நோக்கி கூறினார். பிராமணரே, எனது இதயபூர்வமான வரவேற்பையும் மரியாதைக்குரிய வணக்கங்களையும் உமக்கு நான் அளிக்கிறேன். உமக்கு எங்களால் ஆக வேண்டியதை தயவு கூர்ந்து கூறுவீராக. சிறந்த பிராமண ரிஷிகளின் தவஸ்வரூபியாக உங்களை நாங்கள் கருதுகிறோம். பதம் 30. அத்யக ந பிதரஸ்திருப்தா அத்ய நாக பாவிதம் குலம் அத்ய ஸ்விஷ்டக கிரதுரயம் யத் பவான் ஆகதோ கிருஹான். Word by word meaning. அத்ய இன்று, நா எங்களது, பிதர முன்னோர்கள், திருப்தா திருப்தியடைகின்றனர், அத்ய இன்று, நா எங்களது, பாவிதம் புனிதமடைந்தது, குலம் குலம், அத்ய இன்று, சு இஷ்ட முறையாக நிறைவேற்றியவர்களாகவும் ஆவோம், கிரது யாகத்தை, அயம் இந்த, யத ஏனெனில், பவான் பெருமானாகிய நீர், ஆகத வந்திருப்பதால், கிருஹான் எங்கள் வசிப்பிடத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, எமது இல்லத்தில் நீர் அன்போடு எழுந்தருளி இருப்பதால் எனது முன்னோர்கள் அனைவரும் திருப்தி அடைகின்றனர். எங்களது குடும்பமும் வம்சம் முழுவதும் புனிதமடைந்துள்ளது. மேலும் உமது வருகையினால் நாங்கள் இயற்றும் யாகமும் இப்போது நிறைவு பெறுகிறது.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 29, 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.